இந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கும் தெரிவிப்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் இந்த ஒன்று கூடி.
மத்திய கல்லூரி 100 வருட பழமை கொண்ட பாடசாலையாக காணப்படுகின்றது. இந்த பாடசாலையிலே காணப்படுகின்ற கட்டடங்கள் 60 வருடத்துக்கு மேற்பட்ட கட்டடங்களாக இருக்கின்றது. அதிலே சுமார் 14 வகுப்புகள், 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். சென்ற வாரம் அந்த கட்டடங்கள் பாவனைக்கு உதவாத நிலை என்று காணப்பட்டிருந்த போதிலும் மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் ஒரு கட்டடம் இடிந்து விழுந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பெற்றோர்களாக நாங்கள் இந்த மாணவர்கள் இந்த கட்டடத்திலே கல்வி கற்க முடியாது என்ற அடிப்படையிலே ஒரு அமைதி வழியான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் மிக முக்கியமான கோரிக்கை, மாணவர்கள் பாதுகாப்பாக கற்கின்ற ஒரு கட்டடத்தினை கோரி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். அதே போன்று ஏற்கனவே இந்த பாடசாலைக்காக 2 கட்டடங்களுக்காக வேண்டி 110 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிதி நிறுத்தப்பட்டிருந்தது. ஆகவே இந்த வந்திருக்கின்ற அரசாங்கம் ஒரு நேர்மையான அரசாங்கம், மக்களுக்கு எங்கே தேவை இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய அரசாங்கம். ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு இந்த தேவையை உணர்த்தி இந்த இருக்கின்ற இந்த மூதூர் மத்திய கல்லூரியினுடைய நிறுத்தப்பட்ட நிதியினை மீண்டும் பெற்று எங்களுக்கு புதிய கட்டணத்தை அமைத்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அன்பாக அரசாங்கத்தினை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
எமது பாடசாலை தி மூதூர் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை நூற்றாண்டை கடந்து இப்போது மிகவும் செழிப்பாக இருக்க வேண்டிய பாடசாலை. எமது 6ஆம் ஆண்டு தொடக்கம் 9ஆம் ஆண்டு வரை இருக்கின்ற அந்த கட்டட பகுதிகளிலே 4 கட்டடங்கள் மொத்தமாக இருக்கின்றன. அந்த 4 கட்டடங்களில் ஒரு கட்டடங்கள் இடிந்து விழுந்த சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில அந்த கட்டடத்துக்குரிய நிதி எங்களுக்கு வந்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் எங்களுக்கு தெரியாது. எனவே மினுவாங்கடையில கூடி சம்பவம் ஒன்று நடந்து பாடசாலை இல்ல ஒரு மரம் விழுந்து ஒரு பிள்ளை இறந்த நிலை மற்றும் 16 பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். அந்த அனர்த்தம் எமது பாடசாலைக்கு எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது என்ற ஒரு நோக்கிலே நாங்கள் இந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அரசாங்கத்திடம் அன்பாக நாங்கள் வேண்டிக் கொள்ளும் விடயம் என்னவென்றால், எங்களுக்குரிய கட்டடங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்ட நிதியினை மிக அவசரமாக தந்து உதவுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் பாடசாலை 14 வகுப்புகள் வெளியிலே வெயிலிலே இருந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்கள் பாவம் கஷ்டத்தின் மத்தியிலே வந்து படிக்கக்கூடிய சூழல்கள் மிகவும் மோசமாக இருந்தால் அவர்களுடைய படிப்பு கூடி பாதிப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே மிகவும் மீண்டும் அந்த விடயங்களை சொல்லுகிறேன். இந்த பாடசாலைக்குரிய நிதியை வழங்கி அந்த கட்டடத்தை அமைத்து தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.